இந்த ஆடெல்லாம் மேலே பாருங்க மக்களே.
கடவுள் வந்து
கடவுள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கிட்ட வந்துட்டு பாருங்க, வெரி ஹாட்.
எங்களை
எல்லாம் லைனில் நிற்கிறோம். உள்ளு போயிடலாம் இருக்குது. இப்போ நடக்க ஈஸியாக கிடக்கு, நடக்க தள்ளிக்கணும். அதுதான் கோயில். ஆனால் அது பார்த்தீங்களா மக்களே, மானெல்லாம் நிற்கிது. பிரேக் எடுத்து எடுத்து போக போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் போகும். பார்த்தீங்களா மக்களே, 5 மணித்தியாலம் நாங்கள் இந்த கோயில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களை வீட்டை நிற்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வந்து வேல்ஸுக்கு போக போகிறோம் மக்களே. வேல்ஸில் ஒரு கோயில் ஒன்று, ஹிந்து கோயில், அதுக்கு நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்து நைட்டு 12 மணி ஆச்சு, நைட்டுக்கு தான் போக போகிறோம். என்னென்னு சொன்னால் இந்த கோயில் வந்து நல்ல புதுமையான கோயில் மக்களே. கூடுதலாக யூகேல இருக்கிற மக்களுக்கு இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும். வேல்ஸ்ன்னு சொன்னால் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் 3 நாள் வந்து மெச்சின் சாப்பாடு, அதாவது மிளக்கறி தான் சாப்பிடணும், சாப்பிட்டு போகணும். அப்படி ஒரு நல்ல புதுமையான கோயில். நீங்கள் கேட்குறதெல்லாம் நிறைவேற்றும். அண்ட் அப்படி நல்ல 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 புதுமையான கோயில் மக்களே. நான் வந்து ஒரு கனகாலத்துக்கு தான் இப்போ போக போகிறேன். முதல் மகளும் மகனையும் கூட்டின்னு போகிறேன், ரெண்டாவது மகனையும். இப்போ இவர் கடைசி வந்து அப்போ புறக்கையில் இவர் ரெண்டே தான் புதுசாக வர போகிறார். நல்லா ஹாப்பியாக நிற்கிறார் போகிறதுக்கு. இப்போ நான் நியர்லி ஒரு 16 வருஷமாச்சு போய் இந்த கோயிலுக்கு. இப்போ அதுக்காக இன்றைக்கு இவரையும் கூட்டின்னு போய் இவருக்கு நல்லா ஹாப்பி போகிறதுக்கு, ஹாப்பியாக அவங்க போகிறதுக்கு. அதான் இப்போ கதைங்க அவன்டைய போக போகிற நைட்டுக்கு. அதான் நாங்கள் கோயிலுக்கு போகிறது தான் உங்களை வீடியோ காட்ட போகிறோம் மக்களே. அது வந்து 5 மணித்தியாலம் மக்களே. நான் இருக்கிற இடத்துலேருந்து 5 மணித்தியாலம். இப்போ நைட்டு நாங்கள் போனோம்னு சொன்னால் விடிய அங்கே போடுவோம். விடிய போய் போனால் புதுசாக விடிய பார்க்கலாம் வெளியே. அப்போ நாங்கள் இனி பிரேக் எடுத்து போவோம். அப்படின்னு 7 மணி ஆக முடியும் அங்கே நாங்கள் வேல்ஸுக்கிட்ட போவோம். என்ன நின்று நின்று தானே போகணும், தூரம் சின்ன பிள்ளைகளோட போகிறாங்க ஃபேமிலியாக. சரி, அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறோம் மக்களே. மற்றது வந்து மக்களே, நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணால், புதுசாக பார்க்குறீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி போட்டு வீடியோக்குள்ளே போங்க மக்களே. வேறு என்ன மக்களே, வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே பயணம் தொடரும், அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம் மக்களே. பார்த்தீங்களா மக்களே, செம குளிர் குளிருது பாருங்க. இரவு ஆச்சுது, குளிருது. இப்போ நான் கிளம்ப போகிறோம் மக்களே. எல்லாம் ரெடி. இப்போ வாகனம் ரெடி ஆக போகுது. 5 மணிக்கு நான் ட்ராவல் பண்ண போகிறேன். பிரேக் எடுத்து எடுத்து போக போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் போகும்போது வழியில் எல்லாத்தையும் காட்டி கொண்டிருப்பேன், என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டக்கூடியதை காட்டுவேன். அப்படியே கோயிலுக்கு போக மட்டும் காட்டிக்கிட்டே இருப்பேன். அப்படியே தொடரலாம் மக்களே. ஓகே வாங்க, அப்படி தொடருவோம். பார்த்தீங்களா மக்களே, வேல்ஸுக்கு வந்துட்டோம் மக்களே. இப்போ வந்துட்டோம். இன்னும் கோயிலுக்குள்ளே போய் நம்ம கொஞ்சம் தூரம் தான் போகணும். ஒரு மணித்தியாலம் ஆகும்.
பாருங்கோ, ஓடி ஓடி வந்துட்டோம். ரெண்டு ரெண்டு பெரிய பாலம் மக்களே. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கிட்ட வந்துட்டு பாருங்க, பெரிய காட்டுக்குள்ளாம் இருக்குது. அங்கே மேலையில எல்லாம் கிடக்கு பாருங்க. இருட்டுக்கு தெரியல, வந்துட்டோம். ஆறு காலம் ஆச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ இதில் நாங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே போக போகிறோம் அங்கே. இப்போ வந்து நாங்கள் பயங்கர குளிர் வேறு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க இடத்த சூப்பராக இருக்குது. காடுகளாக இருக்குது. கோயிலுக்குள்ளே போக போகிறோம். பாருங்க இந்த மாதிரியே காடாக இருக்குது. பார்த்தீங்களா? கோயிலுக்குள்ளே போகிறேன். ஒரே பத்தி எல்லாம் என்னென்னு சொன்னால் மக்களே, அதான் கோயில். ஆனால் அதுக்குள்ளே நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியாது, வீடியோ வேறு. இப்போ மேல் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ இதுக்கெல்லாம் நடந்து போக போகிறோம். மேலே இந்த படிக்கால மேலே நடந்து போக போகிறோம். மேலே நடந்து போக உங்களுக்கு காட்டுறோமாங்க. என்ன சொன்னால் கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கலாம், இப்போ அதால் உங்களுக்கு காட்ட முடியலை. வாங்க அப்படி நடந்து மேலே போக போகிறோம். அப்படி தொங்கலை போக போகிறோம், காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்தீங்க சொன்னால் மக்கள் எல்லாம் நடந்து போயிடும். இப்படியே நடந்து போய் தான் நாங்கள் கும்பிடுவோம் மேல் சாமியை. மேலே நாங்கள் போகிறோம்னு சொன்னால் மச்சம் சாப்பிடக்கூடாது. 3 நாளைக்கு மச்சம் சாப்பிடணும் தான் மேலே கும்பிடணும். நாங்கள் சாப்பிட மேலே போகலாம். பாருங்க, இங்கேருந்து நாங்கள் மேலே வந்துட்டோம். அப்படியே போகிறோம் பாருங்க மேலே. பார்த்தீங்களா? அப்படியே போக மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு மேலே. இதெல்லாம் ஏறி போகணும். நாங்கள் கீழே அங்கே வாகனங்கள் விட்டுறாங்க. அப்படியே நாங்கள் மேலே வந்துட்டோம். கீழே காட்டுறோம் பாருங்க. அது லைட்டெல்லாம் போட்டிருக்கிறவில்ல நடந்து வரலாம். நாங்கள் சனங்கள் எல்லாம் போய் நடந்து கொஞ்சம் நல்லா இருக்கு நடக்க. ஆனால் குளிர் சரியா. நாங்கள் இங்கே வேற விடிய 6:30 ஆச்சு. இப்போ மேல் பூசை துவங்க போது துவங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வேறு லேட்டாக போச்சு, நின்று நின்று வந்தாங்க. அதால் சரியாக லேட்டாக போச்சு. பாருங்க இந்த ஒரு மரங்கள்லாம் சனங்கள்லாம் நடந்து போகுது பாருங்க. இந்த மாக்கள் அங்கே இன்னும் பெரியல. முதல்ல எல்லோரும் மேலே போட்டினோம். பார்த்தீங்களா மக்களே, 5 மணித்தியாலம் நாங்கள் காரில் எங்களுக்கு இந்த இடத்துக்கு வேறு அப்படியே போய் நிற்கிறோம். நடந்து மேலே காட்டுறோம் வாங்க. நாங்கள் நடந்து வந்து கலாச்சா கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி கதிரையெல்லாம் வச்சுக்கிறோம் பாருங்க. இந்த கோயில் இந்த எல்லாம் மரங்கள்லாம் பட்டு நல்லா நீட்டாக விட்டுருக்கு. பார்த்தீங்களா மக்களே, பெரிய பெரிய மரங்களே.
ஆ
கடவுள் வந்து
கடவுள்
எங்களை கஷ்டப்படுத்த நிறைய இருக்கிறேன்.
சரி, எங்களை கஷ்டப்படுத்தி ஏறிட்டு ஏறிட்டு வரட்டும்னு கடவுள் மேலையில் இருக்கிறார். பார்த்தீங்களா? சரியான மேலே கலைக்கு தானே, பயங்கரமாக கலைக்குது. வேறு இருக்கு என்ன குருவி சத்தம் ஓசை சூப்பராக இருக்குது. எல்லாம் போய் நமக்கு ஒரே மரங்கள் தானே, என்ன ஃபுல்லாக மரங்கள் தான். அங்கே நல்லா நீட்டாக இருக்குது, ஒட்டி க்ளீன் பண்ணி. பார்த்தீங்களா மக்களே, மானெல்லாம் நிற்கிது. இது பாருங்க மானை ஓடுது எங்களை கண்டுட்டு மான். என்னென்னு சொன்னால் உள்ளே கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம் கோயிலுக்குள்ளே, மேல் மேல் சாமிகிட்ட வந்துட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்கல மக்களே, என்ன ஒன்றும் செய்யலை, என்ன சட்டத்தை கடைப்பிடிக்க தான் ஆகணும். ஓகே, உள்ளே போட்டு முடிய மீண்டும் சந்திப்போம். பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா வரிசையில் நிற்கிறோம் உள்ளே போகிறதுக்கு நிறைய மக்கள். பார்த்தீங்களா, எல்லாம் லைனில் நிற்கிறோம். உள்ளே போயிடலாம இருக்குது, நிறைய சனமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து அதுக்குள்ளே போக முடியாது. அம்மாட்ட நான் உங்களுக்கு இந்த இடத்த காட்டுறேன் சுற்றி. என்னென்னு சொன்னால் சரியான சனம் கீழே நிற்கிது, போகவே முடியாது இப்போதைக்கு. என்னென்னு சொன்னால் அது நாங்கள் ஏர்லியாக வந்திருக்கணும். ஏர்லியாக வந்தால் கொஞ்சம் முந்நூறு லைன் கிடைச்சிருக்கும். ஆனால் கிடைக்கிறா போச்சு, ஒன்றும் செய்யலாது. அம்மாட்ட உங்களுக்கு இந்த காட்டுற இடத்த எப்படி இருக்குன்னு இந்த இடங்களை பார்த்தீங்களா மக்கள்? இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு, பெரிய இடம். அதில் வரும்போது நாங்கள் வார வழியிலெல்லாம் யானைகள் எல்லாம் நிற்கிறேன்னு சொல்லி காட்டியிருந்தது, படம் போட்டிருந்தது. பாருங்க எப்படி இருக்கும் நெஞ்சு பெரிய இடம் தான் தேசம். பாருங்க இஞ்சால எல்லாம் ஆட்கள் இருக்கணும். மேலே காரில் வேற இல்லாது அவரோட இந்த வேலை செய்கிறாங்க வாகனங்கள்லாம் நிற்கிது, நடந்து தான் வரணும். பாருங்க அப்படி இருந்து சனங்கள் நிற்கிது பாருங்க. அவ்வளோ பக்தர்கள் மேலே குவிஞ்சு கொண்டு நிற்கணும், போயிடலாமே உள்ளுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கியூவில் நிறைய மக்கள் போயிடும் பாருங்க. அதுக்குள்ளே போனால் வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்களா, கியூவில் வந்து கடவுளை கும்பிட வேண்டிய நிலைமையாக போச்சு. கியூவில் வந்து கடவுளை கும்பிட வேண்டிய நிலைமையாக போச்சு. என்ன இடத்த பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, நல்ல இதாக இருக்குன்னு, அப்படி சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, இங்கே எல்லாம் சனங்கள் நிற்கிது. அப்படியே போகிறோம், எங்களுடைய ஆட்கள் நிற்கணும் மேலே. இன்னும் போய் முடியலை உள்ளுக்கு. சனமாக ஒரே சனமாக தான் கிடக்கு. மக்களெல்லாம் பூசை முடிச்சு போய் நம்ம பாருங்க. இடத்த பார்த்தீங்களா, லொக்கேஷன் எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குண்ணே. அந்த மாதிரி இருக்கு லொக்கேஷன். பாருங்க அங்கே இப்படி இருக்குண்டு. இஞ்சால பாருங்க மக்களே. நல்லா இருக்கு, நல்ல வெயிலும் ஆனால் குளிர் சரியா.
மிக கஷ்டமாக இருந்து இப்போ நடக்க ஈஸியாக கிடக்கு. நடக்க தள்ளி கொண்டு போகுது. இப்போ போய்க்கு வந்து கஷ்டமாக கிடந்தது, இப்போ ஈஸியாக இருக்கு. தள்ளி கொண்டு போகுதுங்களே ஐயோ. என்ன பார்த்தீங்களா, நான் இப்போ நடந்து கீழே வரும்போது எடுத்தேன் பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. என்ன வடிவாக பாருங்க, அந்த மாதிரி நல்லா இருக்குது பாருங்க. என்ன வடிவாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. மேலே இருக்கிற சாமியை கும்பிட்டு இப்போ கீழ் சாமியை பார்க்குறதுக்கு வந்துட்டோம். வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கும்பிட வேண்டியான் சாமியை. மேல் சாமியை கும்பிட்டாச்சு. இனி அடுத்தது வந்து இங்கே மத்தியானம் 1:30 தான் அடுத்த பூசையான் கீழ் சாமியை கும்பிட்றதுக்கு, கீழே இருக்கிற சாமியை. அப்போ கீழே சாப்பிட்டுட்டு அப்படியே என்னதானம் குடிக்கணும் சாப்பிட்டுட்டு அப்படியே கும்பிடுவோம். பார்த்தீங்களா சனங்களை நிற்கிறவங்களை காட்டுறோம். கீழ் கோயிலுக்கு வந்துட்டோம். கீழ் கோயிலுக்கு இதான் உள்ளுக்கு. இங்கே உள்ளுக்கு வீடியோ எடுக்க முடியாது, இதில் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், எடுக்காத வேண்டாம் வந்து. ஆமாம், இந்த பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு வந்துருக்கு, சுட சுட டீயும் வந்துருக்கு. பார்த்தீங்களா மக்களே, அடிக்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சுட சுட சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு தொடர்றேன் உங்களுக்கு. வேறு சுட சுட வந்துருக்கு அந்த மாதிரி சாப்பிட்டு தொடர்றேன். ஓகே, பார்த்தீங்களா மக்களே, ஃபுல்லாக சாப்பிட்டேன். பார்த்தீங்களா, நல்ல சாப்பாடு சூப்பராக இருக்குது. கோயில் சாப்பாடுன்னா சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி இருக்கும். இந்த கோயில் வந்து வேல்ஸில் இருக்கும் மக்களே. கூடுதலாக யூகேல இருந்தார்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வேல்ஸில் இருக்குண்டு. இப்போ நாம் வந்து சாப்பிட்டோம். இனி மற்ற கீழே மலை கீழே இருக்கிற சாமியை இப்போ நாங்கள் கும்பிட போகிறோம். அதை கும்பிடும்போது உள்ளுக்கு போய் எடுக்க முடியாது. நான் வெளியில் உங்களுக்கு காட்டுறேன் இடங்களை, இந்த வேல்ஸின் இடத்துல மாதிரி சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க அப்படி தொடரலாம். நிறைய மக்கள் நிற்கிறேன் பார்த்தீங்களா.
10 o'clock. Check out 10 o'clock.
அங்கே மேலே இது இருக்குது, எல்லாரும் பார்க்குறீங்க.
At least we can talk.
மேலே வச்சிருக்கணும், ஏறலாம் மேலேன்னு நினைக்கிறேன். ஆனால் இதால் போகிறோன்னு தெரியல,
Trishul છે જો.
இதால் போகிறோன்னு தெரியல. பாருங்க, குளத்துக்குள்ளேயும் சாமி இருக்கிறார், குளத்துக்கே சாமி இருக்கு. பார்த்தீங்களா, குளத்துக்குள்ளேயும் சாமி இருக்குது பார்த்தீங்களா. உள்ளே போய் பார்ப்போம். தண்ணிக்குள்ளே எப்படி வச்சிருக்குன்னு பார்த்தீங்களா. பாதையில் பார்த்தீங்களா, தாமரைக்குள்ளே சாமி, குளத்துக்குள் சாமி. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இந்த மாதிரி சனங்கள்லாம் கும்பிட்டு வரையணும் பாருங்க. பார்த்தீங்களா, மக்கள் எல்லாம் போய் நம்ம அதால் எங்கே போயிடணும்னு தெரியல. நானும் கருநாள் அப்புறம் வந்து நான் இடமெல்லாம் சேஞ்சிங்காக இருக்குது. இப்போ எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்களா, சுத்த வர கும்பிடணுமா, கும்பிட்டு தான் வேண்டிதான் கிடைக்கும். பார்த்தீங்களா, தாமரை தாமரை குளம். இதுக்குள்ள எல்லாம் மக்கள் எல்லாம் போயிடும் பாருங்க. எவ்வளோ பேர், நிறைய மக்கள் பாருங்க. இதுக்குள்ள மீன் நிற்கிது, மீன் சின்ன சின்ன மீன் எல்லாம் நிற்கிது. என்னென்னு சொன்னால் பள்ளிக்கு குலட்டின்றபடியாக நிறைய மக்கள் வந்திருக்கணும். பார்த்தீங்களா, பள்ளிக்கு குலட்டின்றபடியாக பார்த்தீங்களா, நிறைய மக்கள் எல்லாம் எங்கே திரும்பி பார்த்தாலும் மக்கள் எல்லாம் தெரியும். எந்த பக்கம் பார்த்தாலும் மக்களாக தான் கிடக்கு. பார்த்தீங்களா, இன்னும் வெயில்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இன்னும் அந்த சின்ன சின்ன கொட்டல் மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து புக் பண்ணி போட்டு தங்கி நின்று போகலாம் இன்னும் நாளைக்கு. இங்கே அதான் அப்படியே இடங்கள்லாம் இது பாருங்க. இங்கே கொட்டல் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, இதெல்லாம் கொட்டல். இந்த மக்கள் தங்கினோம். சீப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து உடனே போகிறோம், நிற்கல. பண்டியை பார்த்தீங்களா, பண்டி பண்டி மேயுது நல்ல பசியில். பார்த்தீங்களா, இந்த அடுத்த வண்டியை பாருங்க, ரெண்டு நிற்கிது சின்ன சரியான பசியோட மேய்ஞ்சு இருக்கணும். பாருங்க, புல்லு புல்லு சாப்பிடணும். நல்ல பெரிய வண்டி, பார்க்க பயமாக கிடக்கு. பார்த்தீங்களா, ஏரியா இது ஃபுல்லாக செம்ம வெயில் மக்களை பாருங்க. இப்போ செம்ம செம்ம வெயில் அடிக்குது கமாண்டு பாருங்க. இது ஒரு பிள்ளைகள் எல்லாம் கிடந்து நாங்கள் ஒரு டேபிள் ஒன்று தயாரிச்சிட்டோம். இது டீ குடிக்க போகிறோம். பாருங்க எப்படி டேபிள் தயாரித்து வச்சுருக்கோம். நாங்கள் தயாரித்த டேபிள் மாதிரி த்ரீ தயாரித்து நாங்கள் டக்குண்டு டீயை ஊற்றும் குடிப்போம். பாருங்க இந்த ஹார்டுவேர் பார்த்தீங்களே, தமிழனுக்கு மூளை தான் தானே. பாருங்க எவ்வளோ சதங்கள்லாம் உள்ளே போட்டுது. மக்களே புளியாண்டி குடிக்க போகிறோம் மக்களே. கப்பெல்லாம் கிடக்கு, வாங்க குடிப்போம் புளியாண்டி. இன்றைக்கு அந்த மாதிரி சம்மர், இப்பான் சம்மர் வெயில் இருக்குன்னு இருப்பாங்க. நாங்கள் இப்படியே வரும்போது சரியான குளிராக இருந்தது. இப்போ சந்தோஷமாக இருக்கும் மக்கள். என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு இப்போ பிளேன் குடிக்க போகிறோம். இப்போ தான் நேரம் வந்து 11:30.
காலமை சாப்பாடு முடிச்சாச்சு. கோயிலில் காலமை சாப்பாடு தந்தவ எல்லாம் முடிச்சிட்டோம் மக்களே. என்னென்னு சொன்னால் உண்மையாக சூப்பர் சூப்பர் இடம் மக்களே. பாருங்க, நல்ல குளிர்ச்சியாக நல்ல சூப்பராக பெரிய மலைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அந்த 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 மலைக்கு மேலே நாங்கள் போனாங்க சாமி கும்பிட்றதுக்கு. இப்போ கீழே வந்துட்டோம். இப்போ கார் விடுற இடத்துக்கு இங்கே வந்துட்டோம். இனி வந்து நாங்கள் பிளேண்டியை குடிச்சிட்டு திருப்பி கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு திருப்பி மத்தியானம் சாப்பாடு முடிச்சிட்டு வீட்டை கிளம்ப போகிறோம் மக்களே. அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கும். நித்திரையும் கொள்ளையில் அப்படியே வந்து வேலையால் வந்து நித்திரெல்லாம் வந்து மக்களே.
நினைக்கிறேன் பைத்தியம் சரியா ஊற்றி தான் போச்சேன்.
என்னங்க என்னங்க குமாரி ஏதோ சொல்கிறோம், நான் வீடியோ எடுக்க. என்னென்னு சொன்ன மக்களே, வேலையால் வந்து நித்திரெல்லாம் அப்படியே வந்து நாங்கள் இரவு வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாமியை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு பாக்கி இருக்குது கும்பிட்றதுக்கு. அதை முடிச்சிட்டோம்டா எங்களோட நேற்று நிறைவேறிடும். ஓகே மக்களே, தொடர நில்லுங்க, அப்படியே வெயிட் பண்ணி நில்லுங்க, தொடரும் வீடியோ. ஓகே, பார்த்தீங்கன்னா சீனி சம்பல், ரொட்டி. இது என்ன ரொட்டி தானே?
சக்கரை சக்கரை.
சர்க்கரை போட்ட ரொட்டி. பார்த்தீங்க, எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் டக்குனு டேபிளை அரேஞ்ச் பண்ணியாச்சு, சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். திருப்பி சாப்பிட்றோம், சரியான பசி. பார்த்தீங்களா, செம்ம உரைப்பு மக்களே.
ம்.
இப்படி வந்து சாப்பிட கொடுத்து வச்சுக்கணும். இப்படி இடங்களில் சாப்பிட சூப்பராக இருக்கும். மேடம் சம்பளம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல சாப்பாடு, சூப்பர்.
ஒரு ரெஸ்டாரண்ட் போடும்.
ரெஸ்டாரண்ட் போடும், நல்லா உண்மையா. ஓகே, இப்போ தொட்டு அடிச்சா
வேணும்.
ஆமாம். இந்த ஆடெல்லாம் மேலே பாருங்க மக்களே. கிட்ட கொண்டாங்க, கிட்ட கொண்டாங்க, குத்த நிறைய ஆடு நிற்கிது பாருங்க. இஞ்சி வெள்ளை கலரில் நிற்கிது. சூப்பராக இருக்கு. பயமாக இருக்கு, கிட்ட போ. நான் கிட்ட கொண்டா போட்டுக்க. பார்த்தீங்களா ஆட்ட மக்களே, இங்கே தங்களுக்கு புல்லு கொண்டு வந்து ரெட்டி பார்க்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, மே நல்லா இருக்கு நாடு, சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா மக்களே, ஆட்டை ஓடி வரியணும். என்ன கண்ட உடனே தண்டை இனம் மண்டை என்ன ஓடி வரியணும். பார்த்தீங்களா? உங்க அடிபடி ரெண்டு பேரும் கோவத்தில் உங்க பாய். உங்க ரெண்டும் அடிபடி நம்ம பாப்போம் சும்மணி ரெண்டு பேரும் கோவம் வந்துட்டு. ஆடு மாடு எல்லாம் இங்கே எல்லா எல்லா மிருகங்களும் நிற்கிது இங்கே கூடுதலாக சில சில மிருகங்கள்.
வடிவாக காட்டினேன். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொட்டில் மாதிரியெல்லாம் போட்டுருக்கு பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. என்னென்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்க. அடுத்து பெயிண்ட் எல்லாம் அடிக்கணும் பாருங்க. என்னென்ன வடிவாக எல்லாம் நீட் பண்ணி வச்சுக்கணும் பார்த்தீங்களா மக்களே. சனங்கள்லாம் உள்ளே இருக்கணும். இங்கே எங்களுடைய ஆட்கள் இருக்கணும். எங்களோட ஃபேமிலியெல்லாம் வந்திருக்கு இன்றைக்கு. நாங்கள் ரெண்டு ஃபேமிலி வந்து நாங்கள் அந்த மாதிரி சின்ன விளையாடலாம் மக்கள் வேறுங்க. நீங்கள் போங்க, அது க்ளீன் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருப்பாங்க. பார்த்தீங்களா மக்களே, டீயல் பிளேண்டி எல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டோம். வந்து இதில் நிற்கிறோம். இன்னும் அடுத்த பூசை துவங்கல, ஒன்றைக்கு பூசை துவங்க போகுது. அதை பார்த்து நிற்கிறோம். உண்மையிலே செம வெயில் மக்களே, நல்லா இருக்குது. உண்மையாக இங்கே எல்லாம் நிறைய மக்கள் இங்கே கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே ஐஸ்கிரீம் கடைகள், இங்கே கோயில், இதுக்கெல்லாம் பூசை நடக்க போகுது. அப்போ இதை தான் பார்த்து நிற்கிறோம். என்ன துவக்கையில் உண்மையில சரியான சனம் வந்துருக்கு. என்னென்னு சொன்னால் ஸ்கூல் ஹாலிடேன்றபடியாக நிறைய மக்கள் வந்து வந்து நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் நாளையிலேருந்து பள்ளிக்கு லீவ் வந்தபடியாக அப்போ நிறைய சனம் வந்து நிற்கும். அதோடய நாங்களும் வந்து நாங்கள் உண்மையாக நல்லா இருக்குது. நாங்கள் வந்து ஏர்லியாக வந்து எல்லாம் எல்லாம் முடிச்சிட்டோம். ரெண்டு முறை பூசையை முடிச்சுட்டு நான் கிளம்ப போகிறோம். அப்போ மட்டும் இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டி கொண்டிருப்பேன் மக்களே. ஓகே மக்களே, பார்த்தீங்களா மக்களே, ஸ்ட்ராபெரி கண்டு இருக்குது. இதுக்குள்ள தோட்டம் எல்லாம் செய்யணும், பார்க்க ஆசையாக இருக்குது. உண்மையாக நல்லா இருக்குது. வாங்க உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே போவோம் வாங்குவோம் மக்களே. அதில் அடைச்சி கிடக்கு. திறந்துட்டு போகலாம் நினைக்கிறேன். போகலாம் போகலாம் போகலாம். இதெல்லாம் போவோம் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா போகல உள்ளுக்கு. இப்படியே காட்டுறோம் பாருங்க. என்ன வடிவா மூங்குல் தடியில எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். பயிர்கள் வெஜிடபிள்கள் உண்மையாக நல்லா இருக்குது. பாருங்க பாருங்க பேர் மேலையில் பாருங்க பத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு நல்ல வடிவாக இருக்குது பார்த்தீங்களா. உண்மையில இந்த இடத்த பார்க்க ஆசையாக தான் கிடக்குது மக்களே. என்னென்னு சொன்னால் நாங்கள் முதல் முதல் வரும்போது இந்த இடங்களெல்லாம் ஒரு காடாக இருந்து இப்போ கார் பார்க் எல்லாம் செய்து நல்ல வடிவாக எல்லாம் செய்திருக்காங்க. நான் இப்போ இங்கே வந்து இப்போ 16 வருஷத்துக்கு வாரன். இப்போ நல்ல மாற்றமாக நல்லா இருக்குது மக்களே. பாருங்கள், எல்லாம் கார் பார்க்கெல்லாம் அடித்து நல்ல வசதியாக எல்லாம் இருக்குது பாருங்க. இந்தியாவில் எல்லாம் நல்ல வசதியாக செய்திருக்காங்க. பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. உண்மையில் நல்லா இருக்குது பாருங்க மக்களே. அங்காலையெல்லாம் கார் பார்க்கு அப்படியே சின்ன ஒழுங்கு. இந்த சின்ன இந்தியாவில் வந்து சின்ன சின்ன பாதை தான். அந்த பாதைக்கெல்லாம் வந்து நாங்கள் நான் போகும்போது உங்களை வடிவாக காட்டுறேன்.
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நல்ல வடிவாக சாமியெல்லாம் கும்பிட்டு வடிவாக என்ஜாய் பண்ணிட்டோம். எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வடிவாக சாப்பிட்டு சரி எல்லாம் இப்போ பின்னேரம் ஆக போய் நாங்கள் கிளம்ப போகிறோம். நாங்கள் இப்படி ஏர்லியாக வந்து நாங்கள் இப்போ நீ வீட்டை கிளம்ப போகிறோம் மக்களே. மற்றது மக்களே, நீங்களும் ஒருக்கா இந்த இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேல்ஸில் யூகேல இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூடுதல் அந்த இடம். வேல்ஸில் இந்த டெம்பிள் இருக்குது, கோயில் வந்து இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோயில் வேல்ஸில் இது ஃபேமஸான கோயில். எல்லா மக்களுக்கும் யூகேல இருக்கிற மக்கள் உங்களுக்கு இருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்களும் வந்து ஒரு சம்மர் டைமில் வந்தீங்கன்னு சொன்னால் வடிவா பிள்ளைகளோட சந்தோஷமாக நின்று கும்பிட்டு கும்பிட்டு இடங்களெல்லாம் பார்க்கலாம். நல்ல லொக்கேஷன் எல்லாம் இருக்குது இங்கே. வடிவா காத்தோட்டமாக சந்தோஷமாக பாருங்க. முங்குகள் எல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே நிற்கிறேன். சந்தோஷமாக வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் மக்களே. வேறு என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் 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 பாய்.